நண்பர்களே, இந்த காணொலி பதிவில் நம்ம அறுசுவை பச்சடி எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த பதிவுக்கு போகும் முன்னர் நேயர்கள் அனைவருக்கும், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கும், தமிழ் பேசும் மக்களுக்கும், அதே போல் தெலுங்கு மொழி பேசும் நண்பர்களுக்கும் எங்களது இதயம் கனிந்த தமிழ் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே போல் தெலுங்கு மொழி பேசுபவர்களுக்கு யுகாதி திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. சரி, இந்த வீடியோ பதிவில் நம்ம அறுசுவை பச்சடி பற்றி தான் பார்க்க போகிறோம். அறுசுவை என்றால் என்ன நண்பர்களே, உங்களுக்கு தெரியுங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். அறுசுவை என்பது துவர்ப்பு, இனிப்பு, கார்ப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு என்பதுதான் அறுசுவை நண்பர்களே. இந்த அறுசுவை இருந்ததுன்னா நமக்கு தேவையான, உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும் நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த டிஷ்ஷை தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே, அறுசுவை பச்சடி. இந்த பச்சடியை யுகாதி பண்டிகை அன்னைக்கும் தமிழ் வருட பிறப்புக்கும் கண்டிப்பாக செய்வாங்க நண்பர்களே. செய்து நீங்கள் சுவாமிக்கு படைத்து அக்கம் பக்கம் உறவினருக்கு கொடுத்து தானும் சாப்பிட்டு மகிழ்வார்கள். அந்த டிஷ்ஷு தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருட்கள்: துவர்ப்பு சுவைக்காக பிஞ்சு மாங்காய், இனிப்பு சுவைக்காக வெல்லம், உவர்ப்பு சுவைக்காக உப்பு, கார்ப்பு சுவைக்காக மிளகாய், பச்சை மிளகாய் அல்லது மிளகாய் தூள், கசப்பு சுவைக்காக வேப்பம்பூ. இவை அனைத்தும் சேர்த்து தான் இந்த டிஷ் செய்ய போகிறோம் நம்மளே. முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தீயை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு பாத்திரம் எடுத்து முதல்ல புளியை நல்லா கரைத்து புளிக்கரைசல் ரெடி பண்ணி அதில் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா சிறிது நேரம் கொதிக்க விடணும் நம்மளுடைய. கொதிக்க விட்டவுடன் அதில் நறுக்கி வைத்த மாங்காயிலை சேர்த்து வதக்கி கொள்ளுங்கள். அதில் தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் அதுவும் போட்டு சிறிது நேரம் வதக்கி கொண்டு வெல்லம், உப்பு சேர்த்து வதக்கிக்கொள்ளுங்கள். கடைசியாக இறுதியாக ஸ்டவ் ஆன் ஆஃப் பண்ணுற நேரத்தில் வேப்பம்பூவை சேர்த்து விட்டு நல்லா கிளறி இறக்கி விடுங்க நண்பர்களே. இதை நீங்கள் நீங்கள் வேக வைத்தும் செய்யலாம், இல்லை பச்சையாக கூட செய்யலாம் நண்பர்களே. ஒரு சிலர் பச்சையாக தான் செய்வாங்க. தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள் இதை வேக வைத்து செய்ய மாட்டார்கள், பச்சையாகவே ராவாகவே செய்வாங்க நண்பர்களே. நீங்கள் அப்படியும் செய்யலாம். நீங்கள் வேக வைத்து நம்ம அது சும்மா லைட்டாக சிம்ம தீயை நிதானமாக வச்சு நீங்கள் செய்தால் போதும். மினிமம் அஞ்சு நிமிஷம் தான் நம்மளுடைய இது செய்கிறதுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் எளிமையாக செய்து சுவாமிக்கு படைத்து உங்கள் அக்கம் பக்கம் உறவினருக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு மகிழ்வீர்கள் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலான அம்மா என் தெய்வம் சேனலையும் வீடு வாசல் கோலம் சேனலையும் வெள்ளக்கட்டி சேனல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்றும் எங்கள் சேனலோடு இணைந்திருங்க நண்பர்களே. மேலும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. அதேபோல் இந்த காணொளி பதிவு உங்களுக்கு பிடித்திருந்ததா நண்பர்களே? உங்களுடைய கருத்துக்கள் என்றும் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு மேலும் இது போன்ற நல்லதொரு காணொளி பதிவு போடுறதுக்கு தூண்டுதலாக இருக்கலாம் நண்பர்களே. அதனால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். அதேபோல் நமது புதிதாக பார்க்கும் நண்பர்கள் நமது அம்மா என் தெய்வம் சேனலையும் வெள்ளக்கட்டி செல்லம் சேனலையும் வீடு வாசல் கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அதில் உள்ள பெல் பட்டன் அழுத்திட்டு ஆல்னு கொடுத்துங்க. அப்படி கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எப்பெல்லாம் நம்ம வீடியோ பதிவு போடுறோமோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மொபைலில் வந்து சேரும் நண்பர்களே. ஆகையால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு ஆல்னு கொடுத்துங்க நண்பர்களே. மேலும் இந்த அறுசுவை பச்சடி நீங்கள் விழா காலங்களிலும் விசேஷ காலங்களிலும் மட்டும் செய்யணுன்ற அவசியம் கண்டிப்பாக இல்லை நண்பர்களே. உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ, உங்களுக்கு எப்போ சாப்பிட விருப்பம் இருக்கோ அப்போல்லாம் தாராளமாக செய்து நீங்கள் சாப்பிடலாம் நண்பர்களே. நல்லதொரு டிஷ் நண்பர்களே இந்த அறுசுவை பச்சடி. நம்மளுக்கு உடலுக்கு தேவையான, அது நாவிற்கு தேவையான அறுசுவையும் இருப்பதால் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டு குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க நண்பர்களே. உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் செய்து கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு மகிழுங்கள் நண்பர்களே. மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், யுகாதி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.